குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு சொல்லப் போகின்ற இந்த விஷயத்தை நீ கவனமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்ய நினைக்கின்ற மூவருக்குமே இதுதான் இருக்கின்றது. யார் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் பிள்ளையே, உன் அப்பன் உனக்கு இன்று கொடுக்கப் போகின்ற இந்த செய்தியினை நீ சரியாக என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையில் நடப்பதை, உனக்கு துரோகம் செய்தவருக்கு நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை இந்த வாழ்க்கையில் விரக்தி உச்சத்திற்கு தள்ளிய துரோகத்தை செய்து உன்னை இந்த வாழ்க்கையில் வெறுக்க வைத்த ஒருவருக்கு தீராத ஒரு நோய் வந்திருக்கின்றது. ஆனால் இதை வெளியில் சொல்லக்கூடாது என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? அங்கு அவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனை வெளியில் சொன்னால் அவர்கள் செய்த பாவத்தினால் தான் அவர்களுக்கு வந்தது என்று சொல்லிவிடுவார்கள் அல்லவா? அவர்கள் செய்த துரோகத்தினால்தான் அவர்களுக்கு இந்த விதி வந்திருக்கின்றது என்று சொல்லிவிடுவார்கள் அல்லவா? அதனால் அதை யாரிடத்திலும் சொல்லாமல் இவர்கள் மறைத்து வைத்திருக்கின்றார்கள். என்ன விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக இன்று இந்த அப்பன் என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன் மனதில் ஒரு ஆறுதலை கொடுக்கு. ஏனென்றால் அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அதை என் பிள்ளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. எந்த வித்தியாசம் இருக்கின்றது என்றுதான் என் பிள்ளை நீ யோசிப்பாய். அது உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் ஒருவர் செய்கின்ற பாவத்திற்கு தண்டனை என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது அல்லவா? ஒருவர் செய்கின்ற தவறு நிச்சயமாக அதற்கான பதில் என்றும் அவர்களுக்கு கிடைத்தே தீரும். அதை நாம் உடனடியாக கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையில் எத்தனை காலம் நடந்த இந்த துரோகத்திற்கான தண்டனை கிடைத்திருக்கின்றது. உன் அப்பன் எனக்கு இது தெரியாமல் போய்விடுமா? இந்த அப்பன் அதை பற்றி தெரியாமல் இருந்து விடுவேனா? இனி இனியாவது உன் சூழ்நிலைகள் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இருக்க பழகிக்கொள். உனக்காக எதை கொடுத்திட இந்த அப்பன் தயாராக இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் இவர்கள் கொடுத்தாலும் அதை என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கேட்பதற்கு மறக்கலாம், ஆனால் உன் அப்பன் அதை கேட்காமல் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையே, இனிமேல் யாரும் உனக்கு துரோகத்தை செய்கிறார்கள் அல்லது உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்றால் என் குழந்தை நீ நிச்சயமாக அதற்காக வருத்தப்படாதே. தெய்வம் அதற்கு என்ன பதில் கொடுக்கின்றது என்பதை தெரிந்து கொள்கின்றாய். நிச்சயமாக யார் வாழ்க்கையில் இனி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு இருக்கின்ற உன் அப்பன் நான் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கப் போகின்ற அத்தனை விஷயத்தையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ வேதனைப்படாமல் சுற்றி வருகின்ற துன்பம் அத்தனையும் ஒரு நாள் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை நீ புரிந்து கொண்டு எல்லா விஷயத்தையும் இப்பொழுதும் எப்பொழுதும் மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ நம்பினால் போதும். எதிர்வரக்கூடிய இனி உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை நாளும் என் குழந்தை பட்ட கஷ்டங்கள் பத்து அவமானங்களை சேர்த்து வைத்து உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை காத்து கொண்டிருக்கின்றது என்பதை எங்கள் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். வேறு என்ன செய்தாலும் யாருக்கு நேர்ந்து என்று தெரிந்து இன்று எதை செய்தாலும் அதையெல்லாம் எதிர்கொள்கின்ற உனக்கு துரோகத்தை மட்டும் அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. உடன் இருந்து கொண்டே செய்ததெல்லாம் பின்னால் இருந்து உன்னை தாக்குவது அல்ல. இதை செய்கின்றவர்கள் நம் ஒருபோதும் மன்னிக்க முடியாது என்பது உண்மைதான். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, துரோகம் செய்தவர்கள் மனநிலை எப்பொழுதும் எப்படி இருக்கும் தெரியுமா? இவர்கள் வாழ்க்கை அழிக்க வேண்டும், இவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும், ஒருவரை விட்டு வைக்கக்கூடாது, இவர்களை அழிக்க வேண்டும் என்று எப்பொழுதுமே எதிர்மறையான சிந்தனைகள் மட்டும்தான் இவர்களுக்குள் இருக்கும். ஒரு துளி அளவு கூட இவர்கள் மனதுக்குள் நேர்மையான எண்ணங்கள் இருக்காது. ஒரு துளி அளவு கூட இவர்களுக்கு எந்த ஒரு நல்ல எண்ணமும் இருக்காது. எந்த விஷயம் என்னவாக இருந்தது என்பதை எல்லாம் மறந்து இவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுமே சரியாக நடக்க வேண்டும். மற்றவர்களுக்கு எதுவும் நடக்கும் என்று எண்ணம் கொண்டவர்கள் எப்பொழுதும் யாருடைய மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது.
கடைசியில் அவர்கள் வாழ்க்கையில் அப்படியே மாறிவிடும் என்பதை தானே உண்மை. இப்பொழுது இவர்கள் வாழ்க்கை அப்படித்தான் மாறியிருக்கின்றது. இவர்கள் சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் அப்படித்தான் மாறியிருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று நீ தெரியாமல் இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் தெளிவாக தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு ஆசைகளையும் தெளிவாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கு துன்பங்களை மட்டுமே நிறைவாக கொடுத்தவர்கள் அல்லவா? இது போன்றவர்கள் மனிதன் எப்பொழுதும் இருந்து விட்டீர்கள் என்றால் இது ஒருபோதும் இவர்களுக்கு நல்லதே நடக்காது. இவர்களுடைய மனதுக்குள் தேவையில்லாத எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அதை நினைத்து நினைத்து இவர்கள் மனது அதிகப்படியாக பாதிப்பிற்கு உள்ளாகிறது. அதாவது இவர்கள் மனதை கெட்டு போயிருக்கின்றது. என் உண்மை உன் அப்பன் சொல்கின்றேன், உனக்கு புரிகின்றதல்லவா என் குழந்தையே? அப்பன் இவர்களுக்கு மனநோய் வந்துவிட்டது என்று சொல்கின்றேன். இவர்கள் மனது இனிமேல் ஒருபோதும் நல்லதை பற்றி சிந்திக்கவே சிந்திக்காது, நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாது. இவர்களுக்கு நல்லது நடந்தால் கூட அதை என்னவென்று அவர்களுக்கு புரியாது. அந்த அளவிற்கு இவர்கள் வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்கள் எல்லாம் இவர்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு எந்த வகையிலும் இவர்களின் மனது பெரிய அளவிற்கு இடம் கொடுத்து கொண்டே இருக்கும். சந்தோஷம் வருகின்றது என்றால் அதை ஏற்றுக்கொள்ளாது. அப்பேற்பட்ட ஒரு நோய் இவர்களுக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, சந்தோஷம் என்றால் என்னவென்று இனி இவர்கள் தேடித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மனதில் அடுத்தவர்களுக்கு கெடுதல் என்று நினைத்து நினைத்து கடைசியில் எப்பொழுதும் யாரையாவது ஒரு வகையில் அழித்தால் போதும் என்ற நெஞ்சம் மனநிலையில் இவர்கள் வந்துவிட்டார்கள். அப்படி அவர்கள் தேர்ந்தெடுத்து இருப்பது வேறு யாரும் இல்லை, அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் அளிக்கின்ற மனநிலைக்கு இவர்கள் வந்து விட்டார்கள். உனக்கு செய்த துரோகம், எந்த துரோகத்தை எல்லாம் உனக்கு செய்தார்களோ, எந்த விஷயத்தை எல்லாம் இவர்கள் செய்தார்களோ, அதையெல்லாம் உன் கண்ணீர் விட வைத்தார்களோ, இப்பொழுது அந்த விஷயத்தை எல்லாம் இவர்கள் இவர்களோடு நெருக்கமாக இருக்கின்ற உறவுகளுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். யாருக்காவது எதையாவது செய்தால்தான் இந்த நிம்மதி கிடைக்கும் என்கின்ற மனநிலைக்கு இவர்கள் வந்துவிட்டார்கள். எப்பொழுதும் அந்த எண்ணம் தனக்குள் சார்ந்தவர்களுக்கு செய்துவிட வேண்டும் என்கின்ற நிலைக்கு மனப்போக்கில் இவர்களுக்கு மாற்றி கொடுத்திருக்கின்றது.
உனக்கு என்ன துரோகத்தை செய்து கண்ணீர் சிந்த வைக்க நினைத்தார்களோ அந்த துரோகத்தை எல்லாம் இவர்கள் சந்தித்தார்கள். அதைவிட மோசமான நிலைக்கு இவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களோடு உடன் இருக்கின்ற எல்லோருமே இவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்தார்கள். அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்தால் அது அவர்களுக்கு எந்த அளவிற்கு பாதிப்பை கொடுக்கும் என்பதை இவர்கள் உணர்ந்தார். இப்பொழுது மனதளவில் எந்த ஒரு தெளிவாக ஒரு விஷயத்தையும் இல்லாமல் எப்பொழுதும் கண்ணீரும் கவலையும் என்று யாருக்காவது எதையாவது கொடுத்த செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இது விட்டு பிடித்தது போல இவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இது வெளியில் உனக்கு தெரியும்படி நடந்து கொள்வதில்லை. இவர்கள் தனியாக இருக்கவே தகுதியற்றவர்கள் போல மாறிவிட்டார்கள். ஒரு நொடி தன் தனியாக இருந்து விட்டாலே தனக்கு பைத்தியம் பிடித்தது போல ஆகிவிடுகின்றது என்ற அளவிற்கு இவர்கள் நிலை மாறிவிட்டது. வெளியில் வரும்போது நல்லபடியாகத்தான் வருகிறார்கள், எப்பொழுதும் போல நன்றாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்குள் அவர்கள் ஒரு நொடி பொழுது சரியாக இல்லை. இந்த அளவில் அவர்கள் வாழ்க்கை நன்றாக இல்லை என்கின்ற நிலை வந்துவிட்டது. ஒரு மனது சரியில்லை என்றால் உடல்நிலை தனியாகவே பாதிக்கப்படும். உடல்நிலை சரியிருக்க வேண்டும் என்றால் மனது எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆனால் இனி இந்த கொடுப்பினை அவர்களுக்கு இல்லை. மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் கண்ணீரும் கவலையும் தொடர்ந்து இவருக்கு வந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் பார்த்து பார்த்து இவர்கள் அத்தனை கஷ்டங்களையும் இனிமேல் எந்த மாற்றங்களும் சந்தேகம் இல்லை. அப்பன் சொல்வதை வைத்து புரிந்து கொண்டாயா இவர்கள் என்ன நோய் வந்திருக்கிறது என்று? என் பிள்ளையே, மனநோய் கொள்ளாத உடல் நிலை கொடுத்து இவர்கள் வாழ்க்கையை அழித்துவிடும். இனிமேலாவது இது போன்ற நிலையில் யாருக்கும் வாழ்க்கையில் துன்பங்கள் வருகிறது என்றால் ஒருபோதும் யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் நிலையை காண்பவர்களுக்கு யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய வேண்டாம் என்ற எண்ணம் ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, வருத்தப்படாதே. உனக்கு நடந்தது எல்லாம் போதும். உன்னை இவர்கள் காயப்படுத்தியது எல்லாம் போதும். உன்னோடு உனக்கு இவர்கள் கொடுத்த துன்பம் எல்லாம் போதும். வைத்த நம்பிக்கை, இவர்கள் செய்த துரோகம் எல்லாம் இனிமேலாவது யார் மீதும் முழுமையாக நம்பிக்கை வைக்காமல் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயத்தை எல்லாம் உனக்கு போதுமானதாக என்று சொல்லி யாரையும் நம்பாமல் உன்னுடைய வெற்றியை நீ எப்பொழுதும் உன்னுடைய சொந்த முயற்சியால் பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
நடப்பது எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தும் வருகின்றது என்கின்ற விஷயத்தை அத்தனையும் இனி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த அப்பன் சொல்வது என்னவென்று உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, இவர்கள் இது போன்ற விஷயங்கள் நடந்தது என்பதை இவர்கள் வெளியில் சொல்லாமல் மறைத்ததற்கு இதுதான் காரணம் என்பதை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனியும் அவர்களிடத்தில் இருந்து நீ எதையும் எதிர்கொள்ளாதே. அவர்களை உன்னிடத்தில் சேர்த்து கொள்ளக்கூடாது. அவர்களிடத்தில் நீ பேசிக்கொண்டு இருந்தாயானால் அது உனக்குத்தான் மிக பெரிய இழப்பாக மாறிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உனக்கு செய்த துரோகத்தின் காரணமாகத்தான் அவர்கள் இப்பொழுது அதற்கான தண்டனையை அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உனக்கு செய்ய நினைத்ததையெல்லாம் அவர்கள் இப்பொழுது தன்னிடத்தில் தன்னுடைய குடும்பத்தில் செய்து தனக்கான சூழ்நிலைகளை அவர்களே தன் கையில் மாற்றிக்கொள்கின்றார்கள். தனக்கான சூனியத்தை தன் கையிலே வைத்து கொண்டு இப்பொழுது அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான தண்டனை எல்லாம் இப்பொழுது அனுபவித்து அவர்கள் இறக்கும் காலம் வரை அதற்கான தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதிலிருந்து அவர்கள் மீண்டு வருவது என்பது அதற்கான வாய்ப்பு சிறு துளி அளவு கூட எந்த ஒரு விதத்திலும் இருப்பது கிடையாது. எல்லாவற்றையும் அவருக்கான தடைகள் எல்லாவற்றையும் அதற்கான தடைகளை அவர்கள் இனிமேல் எப்பொழுதும் எடுக்க முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இனி அதனை யாருக்கும் சொல்லாமல் அவர்கள் எப்பொழுதும் இருப்பது போன்று வெளியில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவரின் மனநிலை என்பது அவர் கையில் இல்லை என்பதை அவர்கள் இடத்தில் எப்பொழுதும் தெரிந்து கொண்டு விட்டார்கள். அதனை யாரிடத்திலும் சொல்லாமல் மறைத்து கொண்டு தன் வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அப்பனிடத்தில் இருந்து யாராலும் தப்பிக்க முடியாது அல்லவா? அதனால்தான் என் குழந்தையே, இந்த அப்பன் என்னுடைய குழந்தைக்கு அதனை தெரிவிக்க வேண்டும் என்று இப்பொழுது இதனை உன்னிடத்தில் தெரியப்படுத்தி இருக்கின்றேன். இந்த அப்பன் சொன்னதை கேட்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இரு. எப்பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நடக்காமல் நினைக்காமல் உன் வாழ்க்கையை நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து கொண்டு இரு. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.